வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஎஸ். இன்றைய செய்திகள். ஸ்கூட்டர் தானே என அலட்சியமாக இருக்காதீங்க. பைக்குகளின் எளிய வடிவமைப்பு தான் ஸ்கூட்டர்கள். நெரிசல் மிகுந்த சாலைகளில் பயணிப்பதற்கு ஸ்கூட்டர் மிகவும் எளிமையான எளிமையற்றத எளிமையற்றவையாக விளங்குகின்றது. ஸ்கூட்டர்களை எளிதாக யார் வேண்டுமென்றாலும் ஓட்டுவதற்கு காரணம் அவற்றின் எளிமையான சிஸ்டம் ஆகும். சிஸ்டம் எளிமையானதாக சிம்பிளாக் சிம்பிளாக உள்ளதால் பிரச்சனைகளுக்கு பழுதுகளுக்கும் குறைவாகவே ஏற்படுகின்றது. ஆனால் பைக்குகளில் செல்வதை போல் தொலைதூரத்திற்கு அதிக வேகத்தில் ஸ்கூட்டர்களில் செல்ல முடிவதில்லை. ஸ்கூட்டரையும் அவ்வப்போது சர்வீஸ் செய்ய வேண்டும் என்பது நம்மால் நிறைய பேருக்கு தெரிவதில்லை. தெரிந்தவர்களுக்கும் ஸ்கூட்டர் தானே என அலட்சியமாக அஜாக்கிரதையாகவும் மறந்து விடுகின்றது. கார், பைக்குகள் அளவிற்கும் ஸ்கூட்டரை நம்ம நம்மில் ஒரு நிறைய ஒரு பேர் கவனித்து கொள்வதில்லை. ஸ்கூட்டரில் மெக்கானிக்கல் கட்டமைப்பு எளிமையானதாக இருந்தாலும் அவற்றின் முறையாக பராமரிப்பது முக்கியமாகும். எனில் சிறிய பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட பைக் ஓட்ட முடியா முடியும். ஆனால் ஸ்கூட்டரில் பிர சிறிய பிரச்சனை கூட அதனை முழுவதுமாக ஓரங்கட்டி வைத்துவிடும். உங்களது ஸ்கூட்டர் நீண்ட காலத்திற்கு நீடித்து உழைக்க வேண்டும் என்றால் குறிப்பிட்ட காலத்திற்கும் ஒரு முறை கட்டாயமாக சர்வீஸ் செய்ய வேண்டும். இன்ஜின் ஆயில் செக் செய்யவும். எவ் எந்த ஒரு வாகனத்தையும் மென்மையான இயக்குவதற்கு இன்ஜின் ஆயில் முக்கியமானது ஆகும். டூ வீலர்களில் இன்ஜின் கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுகின்றது. ஆகவே ஸ்கூட்டரில் இன்ஜின் ஆயில் போதுமான அளவிற்கு உள்ளதால் என்பது அவ்வப்போது சோதித்து கொள்ள கொள்ளுங்கள். சரியான இன்ஜின் ஆயில். ஸ்கூட்டருக்கான இன்ஜின் ஆயில் பல்வேறு நிறுவனங்களில் தயாரிக்கப்படுகின்றன. அவற்றுள் சரியான மற்றும் தரமானதை தேர்வு செய்யுங்கள். ஒவ்வொரு ஸ்கூட்டருக்கும் ஒவ்வொரு விதமான கிரேட்டில் இன்ஜின் ஆயில் பரிந்துரை பரிந்துரைக்கப்படுகின்றது. இதில் சந்தேகம் இருந்தால் ஷோரூமிலேயே அல்லது மெக்கானிக்கிடமோ கேட்டுக்கொள்ளலாம். ஏர் ஃபில்டர் மற்றும் ஸ்கூட்டரின் இன் இன்ஜினிற்கு ஆயில் எந்த அளவிற்கும் தரமானதாக இருக்க வேண்டியது வேண்டியது முக்கியமானதே. அதை அதை போல அதே போலே காற்று சுத்திகரி சுத்திகரிக்கப்பட்ட இருப்பதும் முக்கியமானதாகும். தூசி மண் துகள்கள் கலந்து காற்றினால் இன்ஜின் பெரிய அளவிலும் சேதம் சேதாரம் அடைவதற்கு வாய்ப்புள்ளது. இப்போது வரும் மாட்டர் மாடல்கள் ஸ்கூட்டர்களின் ஏர் ஃபில்டர் ஃபில்டர்கள் எளிதாக மாற்றக்கூடியதா கூடியவர்களாக வழங்கப்படுகின்றன. இது இன்ஜின்களை வெடிப்ப வெப்பப்படுத்துவதும் நீண்ட நாட்கள் ஸ்கூட்டரை எடு எடுக்கவில்லை எனில் ஸ்டார்ட் செய்வதும் ரெண்டு டு அஞ்சு நிமிஷம் இன்ஜின் மற்றும் நன்றாக ஓட் ஓட்டிவிட வேண்டும். இது இன்ஜின் ஓ சூடாகி இன்ஜின் ஆயிலை எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு செல்ல குறிப்பாக பனிக்காலங்களில் இருந்து இந்த முறையை அடிக்கடி செய்வது நல்லது. ஒரு சின் சின்ன விஷயம் உங்களை பெரிய செலவில் இருந்து காப்பாற்றும். நன்றி.